தோட்டத்தில் செடி இருந்தாவேங்க ஏதோ ஒரு வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி வேலை வந்து பார்த்திங்கன்னா, தக்காளி செடியெல்லாம் கொஞ்சம் பெருசாயிடுச்சுங்க. சரின்ட்டு அதுக்கெல்லாமே ஜிப் டை போட்டு விட்டுடலாம். செடி ரொம்ப பெருசாகிட்டே வந்தால் உடஞ்சிருங்க காற்றுக்கு. சரின்ட்டு அதெல்லாம் கட்டி விட்டுட்டு இந்த ஹயாசிந்த் பூவுமே பூ பூத்து முடிச்சிருச்சு. வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க பூக்கும். அதுக்கப்புறம் அந்த இலை சும்மாவே தான் கிடக்கும். அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டா அட்லீஸ்ட் சம்மங்கி பூவாச்சும் வரும்னு சொல்லிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டுங்க. இந்த மரம்லாம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சுற்றி ஏகப்பட்ட புல்லு முளைச்சிருச்சுங்க. அந்த லானை பாருங்கள், அங்கங்கே எவ்வளோ சொட்டையாக இருக்குதுன்ட்டு. ஆனால் இதுக்குள்ளே மட்டும் நல்லா ஜம்முன்னு தலை தலைன்னு முளைச்சிருந்தது. அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டுங்க ஃபுல்லாக மல்ச் போட்டுட்டேங்க. ஏன்னா நம்ம மல்ச் போட்டோம்னா புல்லு முளைக்காது, கொஞ்சம் இந்த வேருக்குமே நல்லா இருக்குன்ட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பயங்கர பசி. இன்றைக்கி மதியம் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ராகி களியும் மீன் குழம்பும் தாங்க. அது சட்டியில் வச்ச மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக தான் இருந்தது. சாப்பிட்டு அப்புறம் அந்த டூல்ஸ்லாம் கழுவி வச்சுட்டுங்க. செடியில் கொஞ்சம் பூ வாடினதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயாச்சுங்க. ஸோ தோட்டத்தில் வந்து என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.